சென்னை வந்திருக்கீங்க சென்னை வந்திருக்கீங்க செ- சென்னை வந்திருக்கீங்க ஏதாவது முக்கியமா யாரையும் பார்க்க வந்திருக்கீங்களா?
என்ன வேணும் உங்களை தான்.
Always welcome.
சென்னைக்கு வரக்கூடாதா? சென்னைக்கு அடிக்கடி வருவோம் போவோம். ம்
இல்லை, இப்போ அடுத்தடுத்த ரெண்டு எம்எல்ஏக்கள் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க ஐயா?
அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதை அனுமதிக்கப்பட்டு
இல்லை, திரு அன்புமணி சேலம் தருமபுரி போகிற நேரத்தில் அங்கே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி இங்கே வந்து அனுமதிச்சிருக்காங்களா?
அந்த நேரத்தில் உடம்பு சரியில்லாமல் போயிருக்கலாம்.
ஐயா, அவங்கள்ட்ட பேசுனீங்களா? தொடர்பு கொண்டீங்களா? எப்படி இருக்காங்களா எம்எல்ஏ?
நான் கேட்டிருந்தேன். அதாவது உடல் உடலை பற்றி செக்கப், ப்ளட்டு மற்ற செக்கப்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
அன்புமணி அவர்கள் வந்து மாவட்ட வாரியாக பொதுக்குழு உறுப்பினர்களை சந்திக்கிறாங்க, தீர்மானங்கள் நிறைவேற்றுறாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? கட்சியை வந்து முழுமையா வந்து அவங்களுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ற மாதிரி பாக்குறீங்களா?
ஒவ்வொரு அவரவர் அவருடைய வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் உங்களுடைய வேலைகளை என்னை விடாமல் துரத்துனீங்களா? போன தூரம் விடாமல் துரத்துனீங்க. இனி இதோடு நிறுத்திங்க, இனிமேல் துரத்தாதீங்க.
ஐயா
ஆ சரியா? இனிமேல் துரத்தாதீங்க. இதோட இதுக்கு மேலேயும் வேண்டாம், அதான் சொல்லிட்டேன். ஆ நீங்களாம் நல்ல பிள்ளைங்க. ஆ நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்களோ அவங்க இருக்கிற கட்டளையை சிறமேற்கொண்டு செய்கிறீங்க. அது மகிழ்ச்சியாக தான் இருக்குது. நீங்களாம் நல்லா வளரணும். ஆ அதனால் என்னை தொந்தரவு பண்ணாதீங்க. ஆ சரி.
ஐ- ஐயா திரு அன்புமணி சொல்றாரு, நான் வந்து தந்தைகிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு ரொம்ப தயாராக இருக்கேன், நீங்கள் என்ன கட்டளையிட்டாலும் அதை ப- பணியாற்றுறதுக்கு தயார் அப்படிங்கிறாரு.
ம்
நேரில் வந்து அஹ், அந்த மாதிரி மன்னிப்பு கேட்க நினைக்கிறீங்களா? இதுவே போதும்னு நினைக்கிறீங்களா ஐயா?
இதெல்லாம் த கண்ணே, நீ சொன்னதெல்லாம் போ, அது அதுக்கான முடிவு போக போக தெரியும். சரி,
ஐயா, இந்த இப்போ அஹ், தலைவருக்கும் நிறுவனருக்கும் தலைவருக்கும் உள்ள பிரச்சனையில திமுக தலையிடுதுன்னு சொல்லி திரு அன்புமணி விமர்சனம் பண்றாரு. திமுக இதுல தலையிடுதா?
அதாவது அப்பட்டமான பொய், கடைந்தெடுத்த பொய், அப்பட்டமான பொய்.